அது உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், வட இந்தியாவாக இருக்கட்டும், ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும்னு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார். எழுப்புதல் ஏன் தாமதமாகிறது? தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்தில் மனுஷனை பிரியப்படுத்தி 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 வாழுவதினாலே எழுப்புதல் தாமதிக்கிறது. அவங்கள பிரியப்படுத்தணும், இவங்கள பிரியப்படுத்தணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கர்த்தருக்கு உதவாது. It is because of you the marvelous revival is getting delayed. எழுப்புதல் ஏன் தாமதமாகிறது? நன்றாய் கவனியுங்கள். எழுப்புதலை குறித்த ஆண்டவருடைய divine plans. The Lord has a divine plans to bring a marvelous revival upon the country of India. அது உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், வட இந்தியாவாக இருக்கட்டும், ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும்னு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த திட்டம், அந்த எழுப்புதலின் திட்டம் நம்ம தேசத்தில் நிறைவேறணும், நம்முடைய மாநிலத்தில் நிறைவேறணும், நம்முடைய குடும்பத்தில் நிறைவேறணும், நம்முடைய சபையில் நிறைவேறணும் என்று சொன்னால் எந்த மனுஷனையும் பிரியப்படுத்தவே கூடாது. ஹல்லேலூயா. யாரை பிரியப்படுத்தக்கூடாது? எஸ்தர் சாமுவேல் அம்மாவை நான் பிரியப்படுத்தக்கூடாது. ஹல்லேலூயா. யாரையுமே பிரியப்படுத்தக்கூடாது. யாரை மட்டும்தான் பிரியப்படுத்தணும்? இயேசுவை மாத்திரமே. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பாப்பா. ஹல்லேலூயா. பவுல் சொல்றார் பாருங்க, கலாத்தியர் 1வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் 1 10வது வசனம்.
இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்?
யாரை நாடி நான் போதிக்கிறேன்?
மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்?
மனுஷனையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்?
நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால்
நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால்
நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே, ஊழியக்காரன் அல்லவே.
நான் கிறிஸ்துவினுடைய. If I please any man of this world, I am not worthy to be a servant of God. தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்தில் மனுஷனை பிரியப்படுத்தி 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 வாழுவதினாலே எழுப்புதல் தாமதிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காக மனுஷரை கோவப்படுத்தணும்னு சொல்லலை. நம்ம மைண்டு முழுசுமே அப்பாவை மட்டும் மகிமைப்படுத்துறதா இருக்கணும், அவரை மட்டும் புகழ்றதா இருக்கணும், அவரை மட்டும் போற்றுகிறதா இருக்கணும், அவருக்கு மட்டும் முழு கனத்தை செலுத்துறதா இருக்கணும், அவர் எண்ணத்தை மட்டும் நிறைவேற்றணும், அவருடைய திட்டத்தை மட்டும் நிறைவேற்றணும். நான் இடையில சொல்றேன், அவங்க இவங்க சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, இப்படி ஆலோசனை சொல்றாங்க.
என்ன ஆலோசனை சொன்னாலும் அப்பாவனுடைய திட்டத்துக்கு ஏற்ற ஆலோசனையாக இருந்தால் எடுத்துக்கணும். ஆண்டவருடைய சித்தத்திற்கு, ஆண்டவருடைய மனதை பிரியப்படுத்துவதற்கு ஏதுவல்லாத ஆலோசனைகள், அறிவுரைகள், எண்ணங்கள். அவங்க சொல்லிட்டாங்க, அவங்கள பிரியப்படுத்தணும், இல்லைன்னா அவங்க கோவிச்சுக்கிடுவாங்க, அவங்க திட்டுவாங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சித்தத்தை புறக்கணித்து, ஆண்டவருடைய எண்ணங்களை புறக்கணித்து, ஆண்டவருடைய மகத்தான திட்டங்களை புறக்கணித்து, ஆண்டவர் உங்களுக்கென்று கொடுத்திருக்கிற தேவ தரிசனத்தை புறக்கணித்து செயலாற்றும் பொழுது எழுப்புதல் தாமதிக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் சன்னிதானத்தில் ஒரு பொருத்தனை பண்ணணும். ஏசப்பா, நான் எந்த மனுஷனையும் நான் பிரியப்படுத்த மாட்டேன். I don't need to please any man of this world. அவங்கள பிரியப்படுத்தணும், இவங்கள பிரியப்படுத்தணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் கர்த்தருக்கு உதவாது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா உன்னால எழுப்புதல் தாமதிக்கிறது. It is because of you the marvelous revival is getting delayed. அப்ப தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய மகத்தான திட்டம், ஆண்டவர் எனக்கு என்ன விஷன் கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு எப்படிப்பட்ட பாரத்தை கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட தரிசனத்தை கொடுத்திருக்கிறார், அதை அறிந்து உணர்ந்து அவரை மாத்திரம் பிரியப்படுத்த, அவரை மாத்திரம் திருப்திப்படுத்த நாம் முன்னோக்கி செல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா.